omshanti. विजयी रत्न बनना है तो प्रीत புத்தி பனோ. வெற்றி ரத்தினமாக ஆக வேண்டுமென்றால் அன்பான புத்தியுடையவராக ஆகுங்கள். சதா ஸ்மிருதி ரஹே कि हम सर्वशक्तिमान बाप के बच्चे मास्टर सर्वशक्तिमान हैं. நாம் சர்வசக்திமான் தந்தையின் குழந்தைகள், மாஸ்டர் சர்வசக்திவான்களாவோம் என்பது சதா நினைவில் இருக்க வேண்டும். சர்வ சக்தியா ஹமாரே சஸ்திர ஹேன், அலங்கார் ஹேன். அனைத்து சக்திகளும் நமது ஆயுதங்களாகும், அலங்காரங்களாகும். அலங்கார்தாரி ஆத்மா சதா வியர்த்வா விஜயி ரஹேகி. वो कभी किसी परिस्थिति में डगमग नहीं होगी. அலங்காரம் நிறைந்த ஆத்மா சதா சக்திசாலியாகவும் வெற்றியாளராகவும் இருப்பார். அவர் ஒருபோதும் எந்த சூழ்நிலையிலும் சீர்குலைந்து போக மாட்டார். सदा एक बाप दूसरा न कोई, इस स्मृति से महावीर बनो तो विजयी बनेंगे. சதா எனக்கு ஒரு தந்தையை தவிர வேறு யாரும் இல்லை என்ற இந்த நினைவினை உறுதிப்படுத்துங்கள். மகாவீரராக ஆகுங்கள், அப்போது வெற்றி கிடைக்கும். மஸ்தக் பர் விஜய் கா அவினாஷி திலக் சமக்தா ரஹேகா. நெற்றியில் வெற்றியினுடைய அழிவற்ற திலகம் ஜொலித்து கொண்டே இருக்கும். omshanti.